அன்பர்களே, இந்த பதிவில் நாம் ஆசீவகம் கூறும் மனித பிறப்பின் பல்வேறு வண்ண கோட்பாட்டு படிநிலைகள் என்பது பற்றி பார்ப்போம். ஆசீவகம் மனிதர்களை அவர்களுடைய பக்குவ நிலையை அடிப்படையாக வைத்து 6 பிரிவுகளாக பிரிக்கிறது. ஒவ்வொரு பிரிவுக்கும் ஒரு நிறம் உண்டு. வீடு பேற்றை நோக்கிய மனிதனின் பயணத்தில் ஆரம்ப நிலையில் இருப்பவரை கருநிறமாகவும், அவரை விட தேர்ச்சியால் உயர்ந்தவரை கருநீல நிறமாகவும், அதைவிட உயர்வாக பச்சை நிறத்தையும், அதனினும் உயர்வாக செந்நிறத்தையும், அதையும் தாண்டிய நிலையில் பொன்னிறத்தையும், அதைவிட மிக உயர்ந்த நிலையில் இருப்பவரை வெண்ணிறமாகவும் வகைப்படுத்துவர். காப்பிய நூலான மணிமேகலையிலும் சிவஞான சித்தியாரிலும் ஆசீவகத்தின் இந்நிலைகள் பற்றி தெளிவாக கூறப்பட்டுள்ளது. கரும்பிறப்பும் கருநீல பிறப்பும் பசும்பிறப்பும் செம்பிறப்பும் பொன்பிறப்பும் வெண்பிறப்பும் என்றிவ்வாறு பிறப்பினும் மேவி பண்புரு வரிசையிற் பார்பட்டு பிறந்தோர் கழிவன் பிறப்பில் கலந்து வீடணைகுவர் என்ற மணிமேகலையின் அடிகள் மனித பிறப்புகளை வரிசைப்படுத்துவதுடன் மிக்க வெண்பிறப்பில் வீடு பேற்றை அடைவர் என கூறுகிறது. அதுபோலவே சிவஞான சித்தியாரும் மனித பிறப்புகளின் பல்வேறு படிநிலைகளை குறிப்பிடுகிறது. அதாவது வெண்மை, நன்பொன்மை, செம்மை, நீள்கழிவெண்மை, பச்சை, உண்மையிவ்வாறின் உள்ளும் கழிவெண்மை ஒங்கு வீட்டின் வன்மையதாக சேரும் என சிவஞான சித்தியார் கூறுகிறது. இக்கொள்கையானது பூரணர் ஐயனாருடையது என்பதற்கான குறிப்புகள் பௌத்த பாலி நூலில் அங்குத்தர நிகாயத்தில் இடம்பெற்றுள்ளது. பொதுவாக ஆசீவகர்கள் கரும்பிறப்பு, கருநீல பிறப்பு ஆகிய இரு படிநிலைகளை கடக்கும் வரை அவர்களிடத்தில் குற்றச் செயல்கள் காணப்பட்டாலும் அவர்கள் பசும்பிறப்பை அடையும் போது சமய துறவிகளுக்கு நிகரான இல்வாழ்வு நடத்தும் ஆசீவகர்களாக வாழ்ந்துள்ளனர் என்பதற்கும், செம்பிறப்பில் துறவிகளாகவும் வெண்பிறப்பில் ஆண் பெண் இருபாலாரும் அடங்கிய ஆசீவக துறவிகளாகவும் வாழ்ந்துள்ளமைக்கும், மற்கலி கோசாலர் ஐயனார் கழிவன் பிறப்பு நிலையை அடைந்தவர் என்பதற்கும் சான்றுகள் கிடைக்கின்றன. இவ்வாறான வகைப்பாடுகளை நன்கு கவனிக்கும்போது ஆசீவகம் மக்களை அவர்களின் வாழ்வியல் நிலைகளின் அடிப்படையில் பிரித்து பார்த்துள்ளது என்பதை அறியலாம். ஆசீவகத்தின் இந்த வண்ண கோட்பாட்டு கொள்கை அடிப்படையில் உலகில் பிறப்பெடுத்த மனிதர்கள் அனைவரும் 6 படிநிலைகளை கடந்து வீடு பேறு அடைய முடியும். இக்கொள்கை காலத்தால் மிகவும் முந்தியது ஆகும். ஆசீவகத்தின் இக்கொள்கையானது ஒரு மனிதன் தான் நினைத்தபோது எதனில் இருந்தும் தன்னை விடுவித்து கொள்ள முடியாது. அறுவகை பிறப்பின் வழியாக சென்று இறுதியில் கழிவன் பிறப்பில் வீடு பேறு எய்துவான் என்கிறது. நீலகேசி நூல் நல்லுயிர்கள் என்று வீடு பேறு எய்தும் நிலையில் உள்ள உயிர்களை குறிக்கும்போது அவை பாலை பழத்தின் நிறத்தை ஒத்து பல தூரம் பறந்து 500 புகையுயர்ந்து நிற்கும் என கூறுகிறது. இங்கே கூறப்படும் 500 புகை என்பதை சமய திவாகர முனிவர் 250 யோஜனை என்கிறார். பாலை பழமானது பொன்னிறம் கொண்டது. தம் பக்குவ நிலைக்கேற்ப நிறம் பெற்ற உயிர்கள் உருவமும் பெறுகின்றன. இத்தகைய நல்லுயிர்கள் உள்ளார்ந்த அறிவின்மையை நீக்கம் பெற்று விளங்குகிறது. இத்தகைய உயிர்கள் ஒரு தனி அணுவை, அது எந்த அணுவாக இருந்தாலும் அதை அறிந்து கொள்ளும் ஆற்றல் வாய்ந்தவை. இவற்றையே தெய்வ கண்ணுடைய உயிர்கள் என கூறுகின்றனர். இத்தகைய நல்லுயிர்கள் தமது தகுதிக்கேற்ப இருவகை வீடு பேற்றை அடைவதாக ஆசீவகம் கூறுகிறது எனும் இச்செய்தியோடு மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம். நன்றி.